எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் கிருபையாய் நடத்துவாராக. அவன் எஜமானே அவனுக்கு உத்தரவாதி என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். வேதத்தில் வாசிக்கும் பொழுது ரோமருக்கு எழுதின நிருபம் 14ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், மற்றொருவனுடைய வேலைக்காரனை குற்றவாளியாக தீர்க்கிறதற்கு நீ யார்? அவன் நின்றாலும் விழுந்தாலும் அவனுடைய எஜமானுக்கே அவன் உத்தரவாதி, அவன் நிலைநிறுத்தப்படுவான், தேவன் அவனை நிலைநிறுத்த வல்லவராய் இருக்கிறாரே. ஆம் தெய்வ ஜனங்களே, தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு மிக வேகமாக அடுத்தவர்களை நாம் பார்க்கிறவர்களாய் காணப்படுகிறோம். உண்மைதானுங்களா? நீங்கள் உங்கள் காம்பவுண்டில் இருக்கிறீங்க, உங்கள் காம்பவுண்டில் இருக்கிற செக்யூரிட்டி என்ன பண்ணுறாருன்னு பார்க்க மாட்டீங்க. பக்கத்து காம்பவுண்டில் செக்யூரிட்டி என்ன பண்ணுறாரு பார், எப்போ பார் அந்த காம்பவுண்டில் இருக்க செக்யூரிட்டி தூங்கிட்டே இருக்கார், எப்போ பார் அவர் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இல்லை, அடுத்தவங்களை பார்க்கறது. இங்கே வசனம் சொல்லுகிறது, மற்றொருவனுடைய வேலைக்காரனை நீ குற்றவாளியாக தீர்க்கிறதுக்கு நீ யார்? மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறதுக்கு நீ யார்ப்பா? உங்களுடைய வாழ்க்கையில் சம்பந்தமில்லாத காரியத்தில் போய் தலையை வைத்துக் கொள்ளாதிருங்கள். தனக்கடாத வழக்கில் தலையிடுகிறவன் நாயின் காதை பிடித்து இழுக்கிறவனைப் போல இருக்கிறான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. உங்களுடைய காரியங்களில், உங்களுடைய சூழ்நிலைகளில் மற்றொருவர்கள் தலையிட்டால் எப்படி இருக்கும் என்பதை யோசித்து பாருங்க. அப்ப ஏன் மற்றவர்களுடைய காரியத்தில் நீங்க தலையிடணும்னு நினைக்கிறீங்க? அதை தான் வசனம் சொல்லுகிறது, மற்றொருவனுடைய வேலைக்காரனை நீ குற்றவாளியாக தீர்க்கிறதுக்கு நீ யார்ப்பா? அவன் வேலை செய்கிறான், செய்யாம போறான், அவன் சாப்பிட்றான், சாப்பிடாம போறான், எடுக்கிறான், எடுக்காம போறான், ஏதோ ஒன்று செய்கிறான். நீ எதையும் பார்க்காம அவனை உட்கார்ந்து அவனை குற்றம் சொல்லி அவனை பேசி அவனை பற்றி போய் வதந்திகளை பரப்பி தேவையில்லாம அழிவுக்கு நேராக போகணும்னு நினைக்கிறீங்களேப்பா. ஆண்டவர் சொல்லுகிறார், மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறதுக்கு நீ யார்ப்பா? இந்த அதிகாரத்தை கொடுத்தது யாரு? இந்த அதிகாரத்தை செய்தது யாரு? அங்கே சொல்லப்படுகிறது, அவன் நின்றாலும் விழுந்தாலும் அவனுடைய எஜமானுக்கே அவன் உத்தரவாதி. அப்ப அவன் உத்தரவாதத்தை யாரு கொடுக்கணும்? அவன் எஜமானுக்கு அவன் கொடுக்கணும். உன் வேலை என்ன? உங்க கீழே இருக்கிற காரியம் என்ன? அதை பாருங்க. அடுத்தவங்க என்ன செய்யறாங்க, அடுத்தவங்க வாழ்க்கையில நடக்க, அடுத்தவங்களுடைய சூழ்நிலைகள் என்ன, அடுத்தவன் கண்ணில் இருக்கிற உத்தரத்தை நீங்க பார்க்காதீங்க. உங்க கண்ணில் உத்தரம் எப்படி இருக்கு அதை மாத்திரம் பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு கிருபை பாராட்டுவார். அவன் விழுந்தாலும் நின்றாலும் அவன் நிலைநிறுத்தப்படுவான். அவனை நிலைநிறுத்த தேவன் வல்லவராயிருக்கிறார். அப்போ உங்க நிலைமை, அவனை குற்றவாளியாக தீர்க்கிறீங்களே, அவனை கர்த்தர் நிலைநிறுத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இப்ப குற்றவாளியாக தீர்க்கப்பட்டதான உங்கள் நிலைமை என்ன? அதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். மற்றவர்களை சீக்கிரமாக குற்றவாளிகளாக தீர்த்துறாதீங்க, தேவையில்லாம பேசிடாதீங்க. ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்காதபடிக்கு, மற்றவர்களுடைய வேலைக்காரர்களுக்கு நேராய் பேசிவிடாதபடிக்கு கவனமாயிருக்க உதவி செய்யும். பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். அவர் அவர்களுடைய காரியங்களை அவர்கள் பார்க்க அவர்களுக்கு உதவி செய்யும். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் வாழ்க்கையில் மற்றவர்களை குற்றவாளியாக சீக்கிரத்தில் தீர்த்து விடாதிருங்கள். மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறதுக்கு நீ யார்? அவன் விழுந்தாலும் எழுந்தாலும் அவன் எஜமானுக்கு அவன் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அவனை நிறுத்த கர்த்தர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். நீங்கள் நடுவில் போய் அகப்படாதிருங்கள். தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லமை உள்ளவராக. God bless you, God bless you, God bless you.